முதலில் சுருக்கமாக யோனாவை குறித்து ஒரு அறிமுகம் செய்து கொள்ளலாம். யோனா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் யோனாவை குறித்து யோனாவே எபிரேயன் என்று சொல்லி தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக யோனா என்ற பெயருக்கு புறா என்று அர்த்தம். இவர் யாருடைய குமாரன் என்று சொல்லி பார்த்தால் என்னுடைய சத்தியம் என்று அர்த்தம் கொண்ட அமித்தாயின் மகன் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் இஸ்ரவேல் நாட்டிலுள்ள காத் ஏப்பர் என்ற ஊரில் வசித்தவர்கள். இந்த யோனா ஒரு நல்ல தீர்க்கதரிசி, ஒரு நல்ல தேவனுடைய மனிதன் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவனே யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரன் என்று கர்த்தரால் குறிப்பிடப்படுவதை பார்க்கிறோம். இப்படியாக இவர்கள் தகப்பனும் மகனும் இரண்டாம் யெரொபெயாம் காலத்தில் இஸ்ரவேலின் வடக்கு பகுதியில் தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த யோனாவுக்கு கர்த்தருடைய அழைப்பு சமாரியா பட்டணத்தில் பட்டணத்திலிருந்து தான் வந்திருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த இரண்டாம் யெரொபெயாம் காலத்தில் அரசாண்ட போது அந்த இரண்டாம் யெரொபெயாமின் அரண்மனை சமாரியா பட்டணத்தில் இருந்தது. ராஜாவின் அரண்மனையில் தான் இவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டு இருந்திருப்பார்கள். கர்த்தருடைய வார்த்தை சமாரியாவில் யோனாவுக்கு உண்டாகி இவர் நினிவேவுக்கு போக சொல்லி கர்த்தர் சொல்லியது சமாரியாவில் இருந்து தான் புறப்பட்டிருப்பார். ஆனால் அவர் நினிவேவுக்கு போகாமல் தர்ஷீஷுக்கு கப்பல் ஏறுகிறார். இதுதான் யோனாவுடைய சுருக்கம். இதன் பிறகு யோனாவை குறித்து விளக்கமாக செய்திக்குள்ளாக செல்லலாம்.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகும் தலைப்பு யோனா. தேவனுக்கு மிகவும் பிரியமான ஊழியன் என்று சொல்லப்படுகிறதான யோனா தீர்க்கதரிசியை குறித்து யோனா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்த செய்தியை முழுவதுமாக கேட்க கேட்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். முதலாம் பாகம், இரண்டாம் பாகம் என்று பதிவு செய்தாலும் எல்லா பாகங்களையும் நீங்கள் பொறுமையாய் கேட்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இது முதலாம் பாகம். இதில் முதலில் யோனாவை குறித்து யோனாவே சொல்வதை நாம் பார்க்கிறோம். யோனாவை குறித்து யோனாவே என்ன சொல்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தியுள்ளவன் என்று சொல்லி யோனா யோனாவை குறித்தே சொல்வதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆமாம், யோனா என்பதற்கு புறா என்று அர்த்தம். அவர் யாருடைய குமாரன் என்று பார்த்தால் என்னுடைய சத்தியம் என்று அர்த்தம் கொண்ட அமித்தாயின் மகன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யோனா ஒரு அற்புதமான வைராக்கியமான தீர்க்கதரிசி என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆமாம், வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தில், காத் ஏப்பர் ஊரான் ஆகிய அமிதாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆமாம், யோனா இஸ்ரவேல் நாட்டிலுள்ள காத் ஏப்பர் ஊரானாகிய அமித்தாயின் மகன் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். யோனாவுடைய தகப்பன் அமித்தாயும் ஒரு தீர்க்கதரிசி, அமித்தாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம். ஆகவே இந்த யோனா ஒரு அற்புதமான வைராக்கியமான தீர்க்கதரிசி என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரன் என்று சொல்லி கர்த்தரால் குறிப்பிடப்பட்ட தேவ மனிதன், அதாவது தீர்க்கதரிசி. ஆனால் அவரை குறித்து பேசுகிற யாவருமே எவ்வளவு பெரிய ஊழியர்கள் போதகர்களாய் இருந்தாலும் அவரை தவறானவர், ஆண்டவருடைய பேச்சை கேட்காமல் தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினவர் என்று சொல்லியே யோனாவை குறித்து ஜனங்கள் மத்தியில் தவறானவராகவே சித்தரித்து விட்டார்கள் பிரியமானவர்களே. ஆனால் யோனாவோ ஒரு அருமையான தேவ மனிதர், நல்ல தீர்க்கதரிசி, தேவனோடு அதிகமாய் தொடர்பில் இருந்தவர். அப்பேற்பட்ட தீர்க்கதரிசியை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். தந்தையும் தீர்க்கதரிசி, மகனாகிய யோனாவும் தீர்க்கதரிசி. இந்த அபித்தாயும் யோனாவும் இரண்டாம் யெரொபெயாம் காலத்தில் இஸ்ரவேலின் வடக்கு பகுதியில் தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள், அப்பா மகன் இருவரும் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரன் என்று சொல்லி கர்த்தரால் அழைக்கப்பட்ட யோனாவை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூறியிருப்பதை வேதத்தில் பார்க்கலாம். முதலாவதாக யோனாவை குறித்து யோனா சொன்னதை பார்த்தோம். இரண்டாவதாக யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரன் என்று சொல்லி கர்த்தரால் அழைக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவும் கூறியிருப்பதை வேதத்தில் பார்க்கலாம். அதாவது இயேசுவின் மரணம், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுதல் ஆகிய இந்த மூன்று நாட்களை யோனா மூன்று நாட்கள் மீனின் வயிற்றில் இருப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஒப்பிட்டு கூறுவதை பார்க்கலாம். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொல்லி இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அதாவது முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று இந்த நான்கு வசனங்களை வாசிக்கும் பொழுது இன்னும் தெளிவாய் புரியும். அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. யோனா இரவும் பகலும் மூன்று நாள் பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். யோனாவிலும் பெரியவர் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே நினிவே பட்டணத்தார் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் யோனாவின் வாழ்க்கை வரலாற்றை குறித்து எதுவும் சொல்லவில்லை பிரியமானவர்களே. மாறாக நினிவே மக்களின் அக்கிரமங்களை குறித்தும் அவர்களுடைய மனம் திருந்துதலை குறித்தும் தெரியப்படுத்துகிறது. இந்த நினிவே மக்கள் யார் என்றால் அசீரியர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த அசீரியர்களின் பாவம் தேவனுடைய சந்நிதியை எட்டும் அளவிற்கு மிகவும் கொடூரமாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பாவங்களில் இருந்து அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். ஆனால் யோனாவிற்கோ அவர்களை பற்றி எதுவும் தெரியாது, அவர்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் தேவனுக்கு அந்த கவலை இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அசீரியர்கள் இஸ்ரவேலர்கள் கிடையாது, அவர்கள் வேறு மதத்தவர்கள், இஸ்ரவேலருக்கு விரோதமாக இருப்பவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அசீரியர்கள் யார் என்று பார்க்கலாம். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் மற்றும் ஒன்று நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பார்க்கலாம். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். சேமுடைய குமாரர் ஏலாம், அசூர், அர்பக்சாத், லூத், ஆராம் என்பவர்கள். இதில் அசூர் என்பவனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இரண்டாவதாக ஒன்று நாளாகமம் ஒன்று பதினேழு. சேமின் குமாரர் ஏலாம், அசூர், அர்பக்சாத், லூத், ஆராம், ஊத்ஸ், கூல், கேத்தேர், மேசக் என்பவர்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இதிலும் அசூர் என்பவனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது நோவாவின் குமாரனாகிய சேமுடைய மகன் அசூர். நோவா யார் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த நோவாவின் மூன்று மகன்களில் ஒருவன் தான் சேம். அந்த சேமுடைய மகன் தான் அசூர், அதாவது நோவாவின் பேரன். அசூரின் வம்சத்தார்கள் தான் அசீரியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் பிரியமானவர்களே. வாசிக்கலாம் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் மற்றும் பதினொன்று. சிநெயார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள். அந்த தேசத்திலிருந்து
அசூர் புறப்பட்டு போய் நினிவேவை கட்டினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நோவாவின் இன்னொரு குமாரனான காமுடைய குமாரன் கூஷ், அவனுடைய குமாரன் நிம்ரோத், அதாவது நோவாவின் பேரனுடைய மகன், நோவாவின் கொள்ளு பேரன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் தான் நிம்ரோத். அவன் அரசாண்ட ராஜ்யத்தின் ஆதிஸ்தானங்கள் தான் இந்த சிநேயார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள். ஆக அதுவரை நோவாவின் குமாரர்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் அங்குதான் ஒன்றாக இருந்திருக்கிறார்கள் என்பது புரிகிறது. பதினொன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், அந்த சிநேயார் தேசத்திலிருந்து புறப்பட்டு போய்தான் அசூர் நினிவேவை கட்டினான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதாவது அசூர் போய் நினிவேவை கட்டி அங்கு வாழ்ந்ததின் காரணமாகத்தான் அந்த மக்கள் அசிரியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த அசிரியர்கள் வாழ்ந்த நினிவே பட்டணத்திற்கு தான் யோனா கர்த்தரால் அனுப்பப்படுகிறார். அவர்களுடைய அக்கிரமம் தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அக்கிரமத்தை நாம் நாகூமிலே பார்க்கலாம். பிரியமானவர்களே, நாகூம் மூன்றாம் அதிகாரம் முழுவதுமே பார்த்தால் தெரியும். ஆனால் நான் ஒரு சில வசனங்களை மட்டும் சொல்லுகிறேன், பொறுமையாய் கேளுங்கள். நாகூம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, இரத்த பழிகளின் நகரத்திற்கு ஐயோ, அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது, கொள்ளை ஓயாமல் நடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்து அதே மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், அங்கு வேசித்தனங்கள் நிறைந்திருக்கிறது, சூனியங்களினால் வம்சத்தையே விற்கிற அளவிற்கு மகா கொடிய சூனியக்காரிகளும் ரூபவதியுமாயிருக்கிற வேசியினுடைய திரளான வேசித்தனத்தால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வெறி கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மதுபானத்தினால் வெறி கொண்டவர்கள் என்று அதற்கு அர்த்தம். உதாரணம் வாசிக்கலாம். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் தங்கள் மதுபானத்தினால் வெறி கொண்டிருக்கையிலும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக மதுபான வெறி கொண்டவர்கள் அங்கு இருக்கிறார்கள். அடுத்து மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதில் பார்த்தால் அவர்கள் மற்றவர்களை ஒடுக்குகிறார்கள், ஒருவரை ஒருவர் வஞ்சிக்கிறார்கள். அங்கே விக்கிரக ஆராதனை நிறைந்து காணப்படுகிறது. வேசிதன மிகுதி அளவின்றி காணப்படுகிறது. பிரியமானவர்களே, இதெல்லாம் நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் தானே வாசிக்கிறோம். இது நினிவேவை குறித்து சொல்லப்பட்டதா என்ற கேள்வி எழலாம். அதற்கும் வசனம் உண்டு, வாசிக்கலாம். நாகூம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் மற்றும் நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நாகூம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்கலாம்.
நாகூம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது உன்னை காண்கிறவனெல்லாம் நினிவே பாழாய் போயிற்று, அதற்காக புலம்புகிறவர் யார்? ஆறுதல் சொல்லுகிறவர்களை உனக்கு எங்கே தேடுவேன் என்று சொல்லி உன்னை விட்டோடி போவான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், நினிவேயின் பாரம் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நினிவேயின் பாரம் எல்கோசானாகிய நாகூமின் தரிசன புஸ்தகம் என்று முதலாம் வசனம் சொல்லுகிறது. அடுத்ததாக ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்கலாம். ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சர்வ சங்காரம் பண்ணுவார், இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாகூமின் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நினிவேவை குறித்து சொல்லப்பட்டவைகள் தான். ஆனால் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகம் யோனாவின் காலத்திற்கு எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாகூம் தீர்க்கதரிசி நினிவேவை குறித்து இந்த தீர்க்க தரிசனத்தை கூறுகிறார். யோனாவின் எச்சரிப்பிற்கு பிறகு நினிவே மக்கள் மனம் திரும்பினார்கள். ஆனால் சில காலங்களில் பழைய பாவங்களை செய்ய துணிகரமாய் ஆரம்பிக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாம் யோனாவின் சம்பவத்திற்கு வருவோம். இந்த யோனாவின் சம்பவம் வெறும் நான்கு அதிகாரங்களில், அதாவது வெறும் நாற்பத்தி எட்டு வசனங்களில் சொல்லப்பட்ட சம்பவம் தான் இது. ஆனால் இதன் ஒரே ஒரு மைய கருத்து என்னவென்றால், யோனா மூன்று மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், இன்னும் நாற்பது நாள் உள்ளது, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்பதுதான் யோனா உரைக்க வேண்டிய ஒரே ஒரு தீர்க்க தரிசனம். யோனா அவர் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய வேலை என்னவென்றால், எங்கே யாரிடத்தில் என்ன சொல்ல சொல்லி தேவன் கட்டளையிடுகிறாரோ அதை அவர் சொன்ன இடத்தில் சொன்னவர்களிடத்தில் தீர்க்க தரிசனமாய் கூற வேண்டும். அதுதான் தீர்க்கதரிசியின் வேலை. கர்த்தர் யோனாவுக்கு என்ன கட்டளையிடுகிறார் என்று சொல்லி பார்த்தால் வாசிக்கலாம். யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் இரண்டாம் வசனம். அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர், நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் யோனா என்ன செய்கிறார் என்று சொல்லி பார்த்தால் வாசிக்கலாம். அதே ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகும்படி அவர்களோடைய தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தில் இரண்டு இடத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்கிறோம். ஒன்று, கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்து கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகும்படி என்று சொல்லி பார்க்கிறோம். உலகமே அவர் உண்டாக்கினது, அதாவது உலகமே தேவன் உண்டாக்கினது தான். இந்த உலகத்தில் அவருக்கு மறைவாய் எங்கும் போக முடியாது என்பது யோனாவிற்கு நன்கு தெரியும். ஏனென்றால் யோனா அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஆனால் பிசாசானவன் அவரை அந்த அளவிற்கு முட்டாளாக்கி வைக்கிறான். யோனாவிற்கு ஏற்கனவே ஆதாமை குறித்து தெரிஞ்சிருக்கும். வாசிக்கலாம், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து தேவனுடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்திலே விருட்சங்களுக்கு உள்ளாக மறைந்து கொண்டதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் மறைந்து கொண்டாலும் தேவன் கண்டுபிடித்து விடுவார் என்பது யோனாவுக்கு தெரியும். ஆதாமும் அதே காரியத்தை தான் செய்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக தாவீதை குறித்து யோனாவிற்கு நன்கு தெரிஞ்சிருக்கும். தாவீதின் சங்கீதங்களையும் யோனா நன்கு படித்திருப்பார். வாசிக்கலாம், நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் வசனம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தில் பார்க்கிறோம். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வனாந்தரத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லி இந்த வசனங்களில் நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த தாவீது எழுதின சங்கீதம் யோனாவுக்கு தெரியாமலாயிருக்கும். தேவனிடத்தில் எங்கும் போய் நாம் மறைந்து கொள்ள முடியாது, தேவனுடைய பார்வைக்கு விலகி இருக்க முடியாது என்று சொல்லி யோனாவுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? இதெல்லாம் தெரிந்தும் யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடும்படி தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மிலும் பல பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆமா, கள்ள உபதேசம் செய்தாலும் யார் பார்க்க போகிறார்கள்? பொய் சொல்லி ஏமாற்றி காணிக்கை வசூல் செய்து சுகமாய் வாழ்ந்தால் யார் பார்க்க போகிறார்கள்? சபையில் வரும் காணிக்கைகளை கையாடல் செய்தால், அதாவது சொந்த செலவுக்கு எடுத்து செலவு செய்தால் யாருக்கு தெரிய போகிறது என்றெல்லாம் இருக்கிறார்கள். நீங்கள் செய்கிற பாவங்கள், தவறான காரியங்கள் உலகத்தாருக்கு வேண்டுமானால் மறைக்கப்படலாம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தருடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அடுத்ததாக இந்த நினிவேவை குறித்து பார்க்கிறோம். இந்த நினிவே இப்பொழுது எங்கு இருக்கிறது என்று பார்த்தால் வடக்கு ஈராக்கில் உள்ள தற்போதைய நகரமாகிய மோசூலுக்கு எதிரே டைகரிஸ் நதிக்கரையில் அமைந்துள்ள இரண்டு மண்மேடுகள் தான் பழைய நினிவே பட்டணமாகும். இந்த யோனாவுக்கு கர்த்தர் சொன்னது நினிவேவுக்கு. அவர் நினிவேவுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் யோப்பாவுக்கு போய் கப்பல் ஏற வேண்டும். யோனாவுக்கு சமாரியாவிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் அங்கிருந்து புறப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் சமாரியாவில் தான் இரண்டாம் யெரொபெயாம் ராஜாவுடைய அரண்மனை இருக்கிறது. அங்குதான் யோனாவும் அவருடைய தகப்பனும், அதாவது அமித்தாயும் தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அப்போ சமாரியாவிலிருந்து புறப்பட்டால் யோனா யோப்பாவுக்கு நூத்தி நான்கு கிலோமீட்டர் போக வேண்டும். யோப்பாவிலிருந்து கிழக்கு பக்கமாய் நினிவேக்கு போக வேண்டும் என்றால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் போக வேண்டும். ஆனால் அந்த கர்த்தருடைய வார்த்தையை தவிர்த்து அவர் நினிவேவுக்கு போவதை விட்டுவிட்டு, அதாவது யோப்பாவிலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நினிவேவுக்கு போவதை விட்டு மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்தில் நல்ல தீர்க்கதரிசியான யோனா ஏன் கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடாமல் தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார் என்கிற கேள்வி வரும். ஆமாம், வாசிக்கலாம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் இரண்டு மற்றும் மூன்று. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவன் கர்த்தருடைய பார்வையை விட்டு விலகிச் செல்வதற்கு ஒரே காரணம், தேவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன் என்று சொல்லி யோனா சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதுதான் யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுவதற்கான காரணம். ஏனென்று சொன்னால், நினிவே மக்கள் பொல்லாதவர்கள். தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டால் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லை என்றால் நினிவே மக்கள் கொன்று போட்டாலும் போடுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் மனம் மாற வாய்ப்புள்ளது என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடுவதை பார்க்கிறோம். கர்த்தர் அந்த நினிவே பட்டணம் மன்னிக்கப்பட்டதை பார்த்த பிறகு, இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிறோம், சாகிறது நலமாயிருக்கும் என்று வேண்டுகிறார். இந்த வசனத்தின்படி கர்த்தரை முன்னமே அறிந்த யோனா நினிவே மக்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறாவிட்டால் தன்னை கொன்று போடுவார்கள் என்று பயந்து தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறுகிறார். ஏனென்றால் அவர்கள் பொல்லாதவைகளை, அவர்கள் பொல்லாத பாவங்களை துணிகரமாய் செய்கிறவர்கள், மகா பயங்கரமானவர்கள் நினிவே மக்கள். அப்பேற்பட்ட மக்களிடத்தில் போய் தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டு அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறாவிட்டால் அவர்கள் கொன்று போட்டாலும் கொன்று போடுவார்கள். எனவே பயந்து யோனா தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறுவதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே.
நோவா தர்ஷீசுக்கு கப்பல் ஏறுவதோடு இந்த முதலாம் பாகத்தை நிறைவு செய்கிறேன். மீண்டுமாய் இரண்டாம் பாகத்தில் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இரண்டாம் பாகத்தையும் தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.